முருங்கன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நறுவிலிக்குளம் கடற்கரை பகுதியிலிருந்து பல கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு தொகுதி கேரள கஞ்சா பொதிகள் நேற்று புதன்கிழமை காலை மீட்கப்பட்டு முருங்கன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மன்னார் போலீஸ் விசேட பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் முருங்கன் போலீசார் மற்றும் கடற்படையினர் இணைந்து மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் கடற்கரை பகுதியில் நேற்று காலை விசேட தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இருபத்தைந்து மூட்டைகளில் பொதி செய்யப்பட்ட முன்னூற்றி தொண்ணூத்தி எட்டு சிறிய பொதிகளை கொண்ட கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட கேரள கஞ்சா தொள்ளாயிரத்தி ஆறு கிலோகிராம் எடை கொண்டது என போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா பொதிகள் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா பொதிகளின் இலங்கை பெறுமதி பல கோடி என தெரிய வருகிறது. மேலதிக விசாரணைகளை முருங்கன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மன்னார் வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர முருங்கன் போலீஸ் நிலையத்திற்கு நேற்று காலை விஜயம் செய்து மீட்கப்பட்ட கஞ்சா பொதிகளை பார்வையிட்டதோடு போலீசார் மற்றும் கடற்படையினருடன் கலந்துரையாடியுள்ளார்.